அன்பு உள்ளங்களே, அனைவருக்கும் வணக்கம். ஒரு ஊர் கதை கேட்கலாம் வாங்க. ஒரு ஊரில் ஒரு அம்மாவும் மகனும் இருந்தாங்க. அவங்க ரொம்ப அருமையாக மகனை வளர்த்தார். மகன் கிராமத்து பையனாலும் கெட்டிக்காரனாக இருந்தான். மரம் ஏறிடுவான், உழுதுருவான், வேலைக்கு என்ன வேலைக்கும் போயிடுவான். அப்படி நல்லா வேலை செஞ்சு நல்ல அம்மாவையும் நல்லா பார்த்துக்கிட்டான். அதனால் சிறுக ஒரு வீடு கட்டி நல்லா இருந்தாங்க. மாடு பிடிக்க கூட போவான். அதாவது மாடு பிடிக்கன்னா மஞ்சு விரட்டு, தைப்பொங்கலுக்கு மறுநாள் மா மாட்டு பொங்கல் வருது இல்லையா, அங்கே மஞ்சு விரட்டு நடக்கும். அந்த மஞ்சு விரட்டில் மாடு பிடிச்சிட்டு வருவேன். அந்த மாதிரி மாடு பிடிச்சதில் ஒரு வருஷம் பீரோ வாங்கினா, ஒரு வருஷம் கட்டில் வாங்கினா, ஒரு வருஷம் பெட்டி எல்லாம் வாங்கியிருந்தேன். வீட்டில் பீரோ பெட்டி எல்லாம் வச்சுருந்தேன். அப்போ பீரோ பெட்டி கட்டில் எல்லாம் இருந்துச்சு, ஃபேனு எல்லாம் வாங்கிட்டான். வருஷத்துக்கு ஒன்று வருஷத்துக்கு ஒன்றா வாங்கிட்டான். அது நம்ம அது மாதிரி அவனுக்கு சரி நம்ம பையன் கெட்டிக்காரனாக இருக்கிறான், பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணணும்னு அவங்க அம்மா பொண்ணு கேட்டாங்க. பக்கத்து ஊரில் அவனுடைய குணத்தை கேட்டு அவன் நல்ல பையன் கெட்டிக்கார பையன்னு சொல்லி அவனுக்கு பொண்ணு கொடுத்தாங்க. கல்யாணம் ஆச்சு, நல்லா இருந்தாங்க. அந்த வருஷம் மாட்டு பொங்கல் வந்துச்சு. வந்தால் இவன் மாடு பிடிச்ச பையன், எப்பவும் மாடு பிடிக்கிறவன் தான். அம்மா அதே மாதிரி இந்த வருஷம் போகிறேன்னு சொன்னான். அம்மா மாடு பிடிக்க போகிறேன், எனக்கு சோறு கட்டித்தாங்க அப்படின்னு சொன்னேன். சொன்னால் அம்மா சொன்னா, வேண்டாம்ப்பா, இந்த வருஷம் கல்யாணம் ஆகி வகுத்து பிள்ளைக்காரியாக இருக்கா, அதனால நீ போக வேண்டாம், மாடு பிடிக்க போக வேண்டாம் இந்த வருஷம், சும்மா வேடிக்கை மட்டும் பார்த்துட்டு வர்றதுன்னா போ, இல்லாட்டினா மாடு பிடிக்க கூட போகவே வேணான்னு சொன்னான். இல்லைம்மா, நான் இத்தனை வருஷம் பிடிச்சேன்ல, இன்னும் பொம்பளை பிள்ளை பிறந்தா நான் நல்லா சீர் செய்யணும்ல, அதுக்காகவாச்சும் நான் மாடு பிடிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லி இன்னும் இந்த வருஷம் கொஞ்சம் நிறையா மாடு பிடிச்சி நிறையா பரிசு வாங்கிட்டு வரேம்மா அப்படின்னு சொன்னேன். சொன்னால் வேண்டாம் வேண்டாம், நம்ம ஒய் பொண்டாட்டியும் வேண்டாம், நீங்கள் மாடு பிடிக்க இந்த வருஷம் போக வேண்டாம், அடுத்த வருஷம் போகலான்னு சொல்லி பார்த்தா. அவன் கேட்கல, போயிட்டான். போனால் வருஷம் பூரா ஒன்று போல் இருக்குமா. அந்த வருஷம் மாடு அவனை குத்தி தூக்கி போட்டுருச்சு, இறந்து போனான். பார்த்தியா நம்ம சொன்னோம் கேட்கலேன்னு சொல்லிட்டு அவங்க வருத்தப்பட்டு மாமியார் மருமகளுமா வேலை செஞ்சாங்க. அதே ஒரே மகனை வச்சுருந்தோம், அவனையும் இப்படி விட்டுட்டோமே இழந்துட்டோமேன்னு அந்த அம்மா அதே கவலையில் கொஞ்ச நாளில் இறந்து போனாங்க. இவளுக்கு பொம்பளை பிள்ளை பிறந்துச்சு. இப்போ அவன் நினச்சது மாதிரி பொம்பளை பிள்ளையே பிறந்துருச்சு. அந்த பொம்பளை பிள்ளைய இவ அருமையாக தான் வளர்க்கணும்னு வளர்க்குறான். வளர்த்தா இவ கூலி வேலைக்கு போகணும் தானே, வீட்டில் தான் வசதி இருக்குது, அன்னன்னைக்கு சாப்பிடணுமே, கூலி வேலைக்கு போனால் தானே எல்லாம் சாப்பிடலாம். அதனால என்ன செஞ்சால், இந்த பிள்ளைய பார்த்துக்கிற ஆள் வேணுமேன்னு நினச்சா.
நினச்சி ஒரு ஒரு நாள் தோட்டத்து பக்கம் போயில ஒரு குரங்கு குட்டி போட்டுருந்துச்சு. அது ரெண்டு மூணு குட்டி போட்டுருந்துச்சு. அந்த குட்டியில் அந்த வேடிக்கை பார்த்து அது பார்த்தா விடாது குரங்கு. அது அங்கிட்டு போய் வேடிக்கை ரெண்டு குட்டியை பார்த்துக்கிட்டு இருக்கையில இன்னொரு குட்டியை தூக்கிட்டு வந்துட்டான். தூக்கிட்டு வந்து வீட்டில் கூட்டில் வச்சு அதுக்கு கம்பி கூடு கட்டி வச்சு எங்கேயும் போயிடாமல் இருக்கிறதுக்காக வீட்டையே பழகட்டும்னு இந்த பிள்ளையை பார்த்துக்கிற பழக்கம்னு சொல்லி பழக்கினான். இந்த பிள்ளைக்கு பால் கொடுக்கும்போது அதுக்கு ஒரு பாட்டில் பால், இந்த பிள்ளையை குளிப்பாட்டும்போது அதையும் குளிப்பாட்டுவா. எல்லாம் அதை பிள்ளை மாதிரியே அதை வளர்த்தா வளர்த்தா அதுக்கப்புறம் பிள்ளையும் கொஞ்சம் வளர்ந்துருச்சு. வளர்ந்த உடனே அந்த பிள்ளைக்கு ஒரு தட்டில் சோறு போட்டு வைப்பாள், அந்த குரங்குக்கு ஒரு தட்டில் சோறு போட்டு வைப்பாள். அந்த குரங்கு இந்த பிள்ளை தட்டை தொட்ட ஒரு அடி போடுவாள். உடனே அது கை எடுத்துரும். ஓன் தொட்டு ஓன் தட்டை சாப்பிடு அப்படின்னு சொல்லி தட்டத்தை சொல்லி சொல்லினா பேசினா புரிஞ்சுக்கிருச்சு. அதே மாதிரி பாட்டில் பாலை ரெண்டு பாட்டில் வச்சா அதுக்குரிய பாட்டில் தான் அது எடுக்கும். இன்னொரு பாட்டில் எடுத்து அந்த பிள்ளைக்கு கொடுக்கும். பிள்ளைய பார்த்துக்கும். பிள்ளை தொட்டில் போட்டால் இவ அந்த குரங்கு கையை பிடிச்சி ஆட்டி இப்படி ஆட்டு அப்படின்னு சொல்லி பழகிட்டான். அழுதா தூக்கி வச்சுக்கோ மடியிலன்னு சொல்லி தூக்கி வச்சு பழகிட்டான். கூட விளையாடுன்னு சொல்லி விளையாட பழகிட்டான். இந்த குரங்கு அந்த பிள்ளைய நல்லா பார்த்துக்கிடுச்சு. ஓ கொஞ்ச நாள் கழித்து இந்த பிள்ளை பெரிய பிள்ளை ஆயிடுச்சு, வளர்ந்துருச்சு, பெரிய பிள்ளை ஆயிடுச்சு. இந்த குரங்கும் வளர்ந்துருச்சு. இந்த குரங்கு இந்த பிள்ளைய பள்ளிக்கூடத்துக்கு கூட்டிகிட்டு போக, பள்ளிக்கூடத்தில் படிக்கிற வரைக்கும் இருக்க, படித்த உடனே கூட்டிகிட்டு பள்ளி சாயந்தரம் விட்ட உடனே அந்த பிள்ளைய கூட்டிகிட்டு வீட்டுக்கு வர, இந்த மாதிரி பாதுகாப்பாகவே இருந்துச்சு. வயசுக்கு வந்துருச்சு. இன்னும் கிராமத்தில் படிக்க வைக்க மாட்டாங்கல்ல, கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஏற்பாடு பண்ணான். பண்ணால் பக்கத்து வீட்டில் ஒரு கல்யாண வீட்டில் போய் போனான். இவன் போகிற இடத்துக்கெல்லாம் அந்த குரங்கு கூட்டிக்கிட்டு தான் போவாள். அதே மாதிரி அந்த குரங்கு, அந்த அம்மா, அந்த அம்மா, குழந்த மக மூணு பேரும் போனாங்க. போனால் அங்கே இருக்க சீர்வரிசையெல்லாம் ஒன்றொன்னா கா பார்த்து பார்த்து, ஐயோ இப்படியெல்லாம் நம்ம பிள்ளைக்கு வாங்கி தர முடியுமா, இவ நல்லா மகளுக்கு எப்படி சீர்வரிசை வாங்கி தராளே, நம்மளால் வாங்கி தர முடியுமா, என்ன செய்யறதுன்னு கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தா. ஒன்று ஒன்றையும் தொட்டு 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 எப்படி இருக்குது, கனமாக இருக்கா லேசாக இருக்கான்னு தொட்டு தொட்டு பார்த்துட்டு வச்சா. குத்து விளக்க பார்த்து தொட்டு கும்பிட்டுட்டு வச்சா. இது மாதிரி உனக்கு வாங்குவோம், இது மாதிரி உனக்கு வாங்கணும், ஆமாம்மா எனக்கு இது மாதிரியே சீர் செய்யணும் மனையின்னு சொன்னான் அந்த புள்ள. சரிம்மா யோசிக்கிறேன் செய்கிறேன்னு சொன்னான். பிறகு இவ வீட்டில் வந்து கவலையாக இருந்தா. இந்த குரங்கு மக கிட்ட குரங்கு இருக்கும் இல்லையா, அப்போ சொன்னான், ஏம்மா கடையில் போய் சாமானை பார்த்துட்டு வருவோம், எது எது கிடைக்குதோ அதை வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னான்.
சொல்லவும் சரின்னு சொல்லி அந்த பக்கம் போனான். போகவும் கடை பக்கம் போய் பார்த்தா ஒரு குத்து விளக்கு எடுத்து வச்சா, இது நல்லா இருக்கு, இதுதான் வாங்கணும் அப்படின்னு சொல்லி அதை தொட்டு தொட்டு தடவி பார்த்தா. தடவி பார்த்தோன்னு இந்த குரங்குக்கு புரிஞ்சுக்கிடுச்சு, இந்த குத்து விளக்கு வாங்கணும்னு நினைக்கிறாங்கன்னு. இன்னொரு கடையில் போய் வெங்கலப்பானை பார்த்தா, ஆஹா இதையும் அம்மா வாங்கணும்னு நினைக்கிது அப்படின்னு நினச்சிக்கிடுச்சு. எல்லாம் தெரிஞ்சுக்கிடுச்சு. அப்படியேவும் வீட்டுக்கு வந்துட்டான். இதெல்லாம் நம்மளால் வாங்குறதுக்கு காசு இல்லை, என்ன செய்யறதுன்னு. இந்த குரங்கு என்ன செஞ்சு தெரியுமா? ஆள் எல்லாம் இவ வீட்டுக்கு வந்த பிறகு இந்த குரங்கை மட்டும் வராமல் நின்றுக்குச்சு. என்னடா குரங்கை காணோம், குரங்கு வந்திருக்குமே, இந்நேரம் காணுமே காணுமே நினச்சிக்கிட்டு இருக்கா. அந்த குத்து விளக்கை தூக்கிட்டு க மரத்து மேலே ஏறி உட்காந்துக்கிடுச்சு. அவங்களும் விரட்டி விரட்டி பார்த்தாங்க. ஊர் டவுனுக்குள்ளே இருக்க கடை அது மரத்து மரத்துலேயே தாண்டி தாண்டி இவ ஊருக்கு வந்துருச்சு. அவங்களால விரட்ட முடியல, வீட்டுக்கு கொண்டு வச்சிருச்சு. இது மாதிரி பொருளெல்லாம் கொண்டு வந்து சேர்த்துருச்சியா. ஜவுளி கடைக்கு போய் அவங்க அசந்த நேரம் சேலையை தூக்கிட்டு ஓடி வந்துடுது, அசந்த நேரம் பாத்திரத்தை தூக்கிட்டு ஓடி வந்துடுது இந்த குரங்கு. இப்படியே ஒன்று ஒன்று எடுத்ததுனால அவங்க குறைஞ்சா போகிறாங்க. எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று எடுத்துகிட்டு வந்துருச்சு. வீட்டுக்கு கல்யாணத்துக்கு பொண்ணுக்கு வேண்டிய பொருளெல்லாம் கொண்டு வந்து சேர்த்துட்டு அம்மாட்ட சொல்லிச்சு, எப்படி எடுத்துகிட்டு வந்தேன்னு சொன்னால் அது இவர் தெரிஞ்சுக்கிட்டா, சரி நம்ம போய் பார்த்த பொருளெல்லாம் எடுத்துகிட்டு வந்துருச்சு இந்த குரங்கு, நம்ம குரங்கு வளர்த்தது வீணாக போகலை, நமக்கு உதவியாக இருந்துச்சுன்னு சொல்லி சந்தோஷமாக இருக்கா. அப்படி சந்தோஷமாக இருக்கும்போது மாப்பிள்ளை வீடு வந்துச்சு, கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. நல்லா இந்த குரங்கு அந்த குழந்தைக்கும் அந்த பிள்ளைக்கும் அந்த அம்மாவுக்கும் நன்றியோடு இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் அவளுக்கு பிறக்கிற குழந்தைங்க அது பாதுகாத்திருக்கும் இல்லையா. கல்யாணம் பண்ணி கொடுத்தா அதுக்கப்புறம் அவங்க நல்லா இருந்தாங்க. அந்த குரங்கு அந்த அம்மா சேர்ந்து மகளோடவே போய் சேர்ந்து இருந்தாங்க. இந்த குரங்கு உதவியாக இருந்துச்சு. இந்த மாதிரி நம்ம இந்த மாதிரி மிருகங்கள் நம்ம வளர்த்தோம்னா மனுஷனாக மாறுது. மனுஷரை போல் அறிவோட வேலை செய்து எல்லாம் பண்ணுது. ஆனால் மனுஷங்கள் மிருகங்களாக மாறிக்கிட்டு இருக்காங்களே, அதுக்கு என்ன பண்ணுறது? மனுஷன் மனுஷனாக இருக்கணுங்க. மிருகங்கள் யானை ஆகட்டும் குரங்காகட்டும் மனிதர்கிட்ட வந்துட்டா மனிதர்களோட அன்பாக பழகு. அன்பே சிவம், அன்புதான் மிக உயர்ந்த பண்பாடு. அந்த மாதிரி மக்களிடத்துல அன்பு இல்லாமல் தானே சிறு குழந்தைகள்லாம் பாதிக்கப்படுதே. ம் மக்கள் அன்பாகவும் பண்பாகவும் இருக்கணுங்க, குழந்தைகளை வளர்க்கணுங்க. இந்த கதை பாதி கேட்டது பாதி கற்பனை. நன்றி, வணக்கம்.